ஹலோ இயற்கை விரும்பிகளை, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து seeds வந்து கலெக்ட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெளியில் போயிருந்தேன். சூப்பராக வந்து எங்கள் பக்கம் செண்டு மல்லின்னு அதை சொல்லுவோம், அதுதாங்க நிறைய வந்து தோட்டம் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து நல்லா ஷூட் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கவே அழகாக இருந்தது. இறங்கியாச்சு, தண்ணி பாய்ச்சிருந்தாங்க, கால் ஒரே ஈரம் சேருமா இருந்தது. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு தேவையான விதைகளை வந்து ஸோ பாருங்கள். இதெல்லாம் வில்லேஜில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் மதிக்கவே மாட்டோம். இப்போ gardening ஸ்டார்ட் பண்ணும்போது தான் தெரியுது இதனுடைய அருமை. ஸோ உங்களுக்கு இந்த விதைகள்லாம் வேணும்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். நம்மளுடைய கார்டனில் நிறைய விதைகள் வர்ற விதைகளை நான் நிறையாவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரீயாக. ஸோ நம்மளுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் நிறையா seeds கொடுத்துருக்கேன். ஸோ அதனுடைய பயன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நம்மக்கிட்ட வாங்குறது எல்லாமே நல்லா முளைப்புத்திறன் இருக்குதுன்னு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. அதில் இருக்கக்கூடிய விதைகளை கலெக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய மரத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, அதுவுமே வந்துட்டு நம்ம வந்து அடுத்து எண்ணெய் காய்ச்சறதுக்கும் ஷாம்பு தயாரிக்கிறதுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஹேர் பேக் எல்லாத்துக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே போகலாங்க. ஸோ ஒத்து செம்பருத்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்புறம் வந்து பிளாக் ரோஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் இது பேசிக் சீட்ஸில் கொடுக்கக்கூடிய இந்த வானம் பார்த்த ரெட் மிளகாய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக மஞ்சள் லைட் எல்லோன்னு சொல்லக்கூடிய அந்த கலர்லேயும் நல்லா டார்க் ரெட் கலரில் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த விதைகளும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. gardening நான் இப்போ தான் தொடங்க போகிறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் நம்மக்கிட்ட seeds ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். கவர் போடணும். நம்மளுடைய அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் நான் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கொடுக்கப்படும். நீங்கள் விதை வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ரேர் வெரைட்டிலாம் நம்ம வந்து 2 ரேர் வெரைட்டிக்கு வந்து 15 ருபீஸ் பே பண்ணி தான் வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு கார்டனில் வந்துட்டு இப்போ ரோஸ் ஓரளவு நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க, நிறைய முட்டுக்கள் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ். அப்புறம் வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ண விஷயங்கள்லாம் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் கனகாமரம் இருக்காங்க, ஆரஞ்சு கலரும் இருக்கிறாங்க. ஆரஞ்சு கலர் நிறைய seeds எடுத்து வச்சுருக்கேன், ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் மரத்தில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழம், நேற்று ஒரு பழம் வந்து நான் பறித்து சாப்பிட்டுட்டேன் அப்படியே. இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வந்து லைட்டாக நல்லா வந்து கனிஞ்சு போகும். ஆனால் வந்து நல்லா விரிஞ்சு கொடுத்துட்டனால நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா வவ்வால் வர ஆரம்பிச்சிடும், அதுக்காக எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேறு யாரும் கண்ணில் பட்டதுன்னா பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இருக்கிற பழத்தை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் gardening வைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரீ விதைகள் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வாங்கி உங்களுடைய கார்டனிங்கை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட இயற்கை இடு பொருட்களும் கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கார்டன் சூப்பராக நிறைய ஈல்டு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எதெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், கவர் போடுங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Bye bye.